ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மூளை பொரியல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து மட்டன் மூளை வந்து நான் எடுத்திருக்கேன். அது மேலே வந்து நரம்பு எல்லாம் வந்து நிறைய இருக்கும். அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று கூட இல்லாமல் கிளியராக எடுத்துடணும். நம்ம சரியாக இதை வந்து க்ளீன் பண்ணலன்னா கண்டிப்பாக வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். வயிறு வலிக்கிறது, அந்த மாதிரி ஃபுட் பாய்சன் ஆகிறது, அது போல் ஏதாச்சும் ஒன்று வந்து வந்துடும். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணாலே கிளியராக வந்துடும். இப்போ நான் வீடியோக்காக கையில் எடுத்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த பிரெயினுன்றது வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு பார்ட். ஸோ நீங்கள் இதை எடுக்கும் போது அது தனித்தனியாக வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. முழுசாக இருந்தால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப பிச்சு பிச்சு வந்ததுனாக்கா தண்ணியில் கழுவும் போது அந்த தண்ணியோட எல்லாமே வந்து போயிடும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து காமிக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து மேலே உள்ள அந்த கவர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை பிரித்து எடுத்துட்டிங்கனாலே இந்த மாதிரி கிளியராக ஆயிரும். இப்படி வந்து லேயர் லேயராக இருக்கும். அது எல்லாமே நம்ம விரலால் வந்துட்டு ஒன்று ஒன்றா அப்படி விரலை விட்டு விட்டு அதை எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு துளி கூட இல்லாத அளவுக்கு நம்ம வந்து கிளியர் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டு தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு நான்வெஜ் ஐட்டமாக இருந்தாலும் மஞ்சத்தூள் போட்டு அலசுறதுக்கு மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூளுமே போட்டு இதை நல்லா வந்து வேக வச்சுருங்க. உப்பு போடணுன்ற அவசியம் இல்லை. இது நல்லா இந்த மாதிரி வந்துட்டு கொதிக்கணும். தண்ணி நல்லா இப்படி கொதிச்சு தான் வரும். அப்போ வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா தண்ணி இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக உள்ள பாத்திரத்தில் வந்து போட்டுக்கோங்க. தண்ணி எல்லாமே கீழே நல்லா வடிஞ்சு வந்துடும். அடுத்து ஒரு வாணலில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டு ஒரு வெங்காயம் இல்லை 2 வெங்காயம், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வெங்காயத்தை சேர்த்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட வந்துட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும். அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா செவந்து வருது.
வெங்காயம் நல்லா இப்போ வந்து செவந்து வந்துருச்சு. அடுத்து மூளையை சேர்த்துக்கலாம். இது வந்து நான் முழுசாக சேர்க்காம சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் மசாலாவோட கிளறும் போது மசாலாவோட சேர்ந்து இது வந்து பார்க்க வந்து மூளை மாதிரி இருக்காது, சில பேருக்கு வந்து பிடிக்காது. இப்போ வந்து மசாலா என்னென்ன சேர்த்துருக்கேன்றதையும் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதக்கும் போதே உப்பு சேர்த்தாச்சு. மூளையை தனியாக வேக வைக்கும் போதும் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதெல்லாமே சேர்த்துட்டு கலருக்காகவும் மைல்டான காரத்துக்காகவும் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விடும்போது நல்லா வந்து உடச்சி உடச்சி விட்டு விட்டு இந்த மாதிரி வந்து கிளறலாம். சில பேருக்கு வந்து மூளை பிடிக்காது இல்லையா, அது வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்கும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது வந்து அப்புறம் அது ஒரு மாதிரி அதனுடைய ஷேப்பு பார்த்து கூட ஐயே பிடிக்காதுப்பா, பார்க்கவே நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிக்காதவங்க கூட மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பார்க்கவே மூளை மாதிரி இருக்காது. இது ஒரு முட்டை பொடி மாஸ் மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.